அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறும் புதனால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி முதல் மகர ராசினியர்களான உங்களுக்கு ராஜராஜ யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அந்த வகை மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா புதனுடைய வக்ரத்தின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசி சூரியன் நீச்சம் பெற்றும், புதன் வக்ரம் பெற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதேபோல் கும்பத்தில் சனி வக்ர நிலையிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதனுடைய இந்த வக்ரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுகாதிபதி சுக்கிரன் இத்தருணங்கள்ல லாபஸ்தானத்திற்கு வந்து ஆட்சி பெற இருக்கிறார். இதனால் மகர ராசினியர்களான நீங்கள் வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற தொழில்கள் மிகுந்த லாபத்தை பெற்று தருங்க. குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர உறவுகள் உங்களுக்கு சாதகமாகவும் உதவிகரமாகவும் இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு நேர்பார்வையாக ராசி பார்ப்பதால் மன தெளிவு ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்பட இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தற்போது உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க.
இருந்தாலும் கூட கடன் பிரச்சனையில் கூடுமான வரைக்கும் சிக்காமல் இருங்க. உறவினர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். சுபகாரிய முயற்சிகள்ல கால தாமதம் மற்றும் ஏமாற்றம் ஏற்படும் என்பதால நிதானம் தேவைங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாதீங்க. அன்றாட பணிகள்ல கவனம் தேவை. கடைசி நேரத்தில் சில வாய்ப்புகள் நழுவி போகலாம். கவனத்தை சிதற விடாமல் இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சனி ராகு இணைந்திருப்பதால் பேச்சில் கவனமாக இருங்க. தடாலடியாக யாரையும் எடுத்தெறிந்து பேசிவிட வேண்டாம். இதனால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் பேச்சில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. மருத்துவ செலவுகளால் ஒரு சில நேரங்கள்ல பண விரயம் ஏற்பட இருக்கு. அதனால் ஆரம்பத்திலே சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இந்த தருணங்கள்ல உங்களுக்கு பொறுமை நிதானம் அவசியங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதனுடைய வக்ரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல யோக பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை அன்றாட கடமைகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம வேலைக்கு பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அதற்கு தகுந்தாற்போல் சம்பளமும் கிடைப்பது உங்களுடைய மனதிற்கு ஆறுதலை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை தரும் சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க.
சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறு முன்னேற்றத்தை லாபத்தையும் தாராளமாக உங்களுக்கு பெற்று தரக்கூடிய அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழுதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளை நிறுவனங்கள் திறப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமையுங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம சினிமா பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்களை லாபம் பெற்று தருங்க. புதிய திரைப்பட அரங்குகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. சுக்கிரனும் மற்ற அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்களுடைய பூரண நம்பிக்கை இருக்குங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இக்காலகட்டம் ஒரு முக்கிய திருப்பத்தை அமையிருக்கு என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால தேர்வுகள்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள கலாசாலைகளில் உயர்கல்விக்கு சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை செவ்வாய் உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் வயல் பணிகள்ல நல்ல ஒரு விலை இருக்குங்க. இதன் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த இருக்கீங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப வாழ் இனிக்குங்க. கணவரின் அன்பும் அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவும் மனதிற்கு நிறைவை தர இருக்கு. திருமணமான பெண்மணிகள் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாக எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தரிசனம் செய்யுங்க. தன்னிகரற்ற பரிகாரமா அமையுது.